அவன் யாருன்னு தெரியல. நான் நம்ம வீட்டு பொண்ணை வந்து கட்டி பிடிக்கிறான். உனக்கு மான இனிமே கிடையாது உனக்கு.
வயசான நேரத்துல என்னால முடிஞ்சாலும் தடுக்கிற முடியல. என்ன பண்ண? நீ எதுக்கு இருக்கிற பக்கத்துல?
அவங்க அப்படியே உத்து பாக்குறியா? அவன் மண்டியிலே போட்டான். நான் அவன் யாரு அவனுக்கு? எனக்கு டென்ஷன் இருக்கிறேன் நான்.
சாந்தி, சாந்தி, வாமா. பையனுக்கு கோபம் அதிகமா வருதுமா, அடிச்சே போட்டான்.
ஐயா, என்னை யாரும் தவறா நினைக்க வேண்டாம் ஐயா. இவர் யார் தெரியுமாங்க?
என்னம்மா? யாருமா?
இவர் தான் என்னுடைய கணவரே.
ஓஹோ,
அம்மா, யார் இருந்தாலும் திருட்டு மூஞ்சி மாதிரி இருக்கிறான், அவனை போய் கட்டி அணைச்சிட்டு இருக்கிற.
ஏண்டி அப்படிலாம் பேசக்கூடாது.
ஐயோ, மூஞ்ச பாரு, திருட மாதிரி இருக்கிறான் பாரு.
ஏய், முதல்ல சொல்லக்கூடாது.
ஏமா?
அவர் யாருன்னு தெரிஞ்சா ரொம்ப வருத்தப்படுவேடி.
யாருமா?
ஆமாடி அமுதா, அவர் யார் தெரியுமாங்க?
யாருமா?
நம்முடைய அப்பா, உங்க அப்பா.
என்னுடைய அப்பாவா?
ஆமாடி,
அம்மா, இத்தனை நாட்களாக அப்பா எங்க அப்பா எங்க கேட்டுக்கொண்டிருந்தேன், இவர்தான் அப்பாவா?
இவர்தான் அப்பா.
அப்பா
என்னங்க யார் தெரியுதா?
இரு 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 இரு. யார் அந்த பொண்ணு?
நம்மளுடைய மகங்க.
நம்மகளா?
ஆமா,
என்ன உண்மையா இருக்க சொல்றிய?
என்னங்க மூஞ்சி பார்த்தா கூட தெரியல உனக்கு.
சத்தியமா தெரியல, நம்ம பொண்ணு மாரி இல்ல.
அடப்பாவி.
மூஞ்ச பார்த்தா தெரியல, என்ன திருட்டு கொடுமா தெரியுது.
ஏன் என்ன பார்த்தா திருடு மாதிரியா தெரியுதா?
அது தோறது எப்படி இருக்குது? அதே காக்கால என் மனசு புண்ணு அவரு.
பண்ணாண்டியா?
சாந்தி, அப்படி என்றால் அன்று நாம் இருவருக்கும் உண்மையா கூற?
ஆமாங்க, உண்மையதான் சொல்றேன், சத்தியம்.
அப்பா அப்பா அப்பா.
அம்மா, அம்மாடி,
ஐயோ ஐயோ, போய் கட்டி பிடிக்கிற என்ன இருக்கேல. ஐயோ, இனிமேட்டு நான் எப்படி வாழ்க்கை பண்ண போறேனோ? அவன் கெட்டிருந்தா கூட பரவாயில்ல, ஒரு மஞ்சள் தண்ணி தேய்ச்சி கூட நான் வாழ்ந்துருப்பேனே. அவன் கட்டி பிடிச்சி கருப்பு அழிச்சிட்டானம்மா, எப்படி வாழ போறேன்?
ஏய் ஏய் நித்ரா, எவ்வளோ சைட் பெருத்துருந்தா கூட மஞ்சள் தண்ணி தெளிச்சிட்டா கல்யாணம் பண்ணிக்குவேன். கட்டி பிடிச்சினா கருப்பு போயிடுச்சா?
அது கருப்பு போயிட்டா நான் எவ்வளவு பேண்ட் வாங்கி அடிக்கணும்?
ஏய்
பருப்பாய் கொஞ்சம்
ஐயோ.
போ பருப்பா ஆட ஓட்ட மண்டல அடியா. அது
அசிங்கப்படுறானுங்க.
குத்து, இதுல குத்து. உங்க அண்ணைய பார்த்து குத்துனா எங்க குத்துறீங்க?
இங்க வா. அவங்க எதுல கட்டி பிடிச்சாங்களா?
ஆ ஆ
நீ சந்தேகப்படுற மாதிரி இல்லை. அந்த ஆள் சாந்தி அவங்க வீட்டுக்காரர் தான் இது.
ஆ
அவங்க பொண்ணு.
என் பொண்ணுடா அது.
உன்னா ஐயோ.
பொண்ணு பொண்ணு.
ஆமாடா, என்னுடைய மகடா.
ஆ, எனக்கு என்ன வேணும்?
ஆமா. டேய், இவரை கூட சண்டைக்கு போன நீ, இவரை அடிக்க போன.
ஆ,
அட பாவி, என் மகளை நீ கட்டிக்கினா அவர் என்ன தெரியுமா வேணும் உனக்கு? மாமாடா. போயிட்டு மாமா என்ன மன்னிச்சுன்னு சொல்லி போ.
ஐயோ, பொண்ணு குறுப்பானோ குறுக்க மாட்டேன்னு தெரியலம்மா. நான் வேற அடிச்சுட்டேன் மாட்டால.
மாமா, நீ கவலவே படாத, உன் அழக பார்த்தா கண்டிப்பா பொண்ணு கொடுப்பாரு அவரு.
எல்லாம் என் தலை ஓட்டு. என்ன பண்றது? எங்கப்பா முடியுமா, எதுல முடியுமா?
யாருக்கு யாரு மாமா?
நான் உன் பொண்ணு ஜவு பண்றேன், ஜவு பண்றேன்.
ஏன் பொண்ண நீ லவ் பண்றியா?
ஐயோ அப்பா அடிக்காதப்பா, மாமா அடிக்காதப்பா.
உப்பு அடிக்கிறியா?
என்ன?
உப்பு அடிக்கிறியா? அன்னைக்கு புல்லு குத்துட்டு போனியா? அது வயிறு வீங்கி போய் வந்து மலை மலை ஏறி
மலை மலடா மூதேவி.
அது மேல ஏறி வீழ்ந்தா புண்ணு வந்திருக்குமா?
என் பையன் சொல்றது நியாயம் தானே?
நான் பேசி மாத்த நீ பேசுவா. அது மீன் அந்த சொறி புரியுது.
குறுக்க பேசாதீங்க நீங்க.
நான் சத்தியமா சொல்றேன், அந்த புண்ணு மட்டும் கீழே நான் திட்டு போடுவேன்.
ஏய், அவன் உன்னை கட்டிக்கிறானா, அவன் செத்துருவாடா.
மாமா நீரு, நான் அப்பா கிட்ட பேசிக்கிறேன். அப்பா ஆமாப்பா, நானும் அவரை தான்ப்பா காதல் பண்றேன்.
ஐயோ ஐயோ,
அங்க அடிச்சா இங்க வலிக்குதுப்பா.
அவனையா?
ஆமாப்பா.
அப்போ திருமணம் செய்தா?
அம்மா சொன்னாங்க மாமா 36 லட்சணமா அழகா வச்சு.
32 லட்சம் தான் கேள்விப்பட்டிருக்க, அவன் 36. அடடே, அந்த பல்லு ஒரு 4 லட்சம் சேர்த்து.
ஆமாப்பா.
டேய் பல்லு பையா, அம்மாடி, நீ இவனை கல்யாணம் செய்யறத சத்தியமா எங்கனா லாரியில பஸ்ல மாட்டி செத்து கொடு.
ஐயோ அப்படி சொல்லாதப்பா.
எங்க இத பாரு, என் உயிரை காப்பாத்து.
அது எனக்கு அது கடுக்குல தெத்துருவேன். உண்மையா சொல்றேன், திட்டுருவேன்.
கொல்லியில வை, கொல்லியில.
சத்தியமா சொல்றேன். நான் இருக்கிற ஊரே சாவு. அம்மா, உங்க கருப்பாங்க முட்டை இருக்கிறப்ப நம்மளையா.
சரி சாந்தி, உண்மைதான் சாந்தி.
ஐயோ பாவங்க சொல்லிட்டுங்க கொடுக்குறாங்க அவரு.
இவர்கள் இல்லை என்றால் உன்னையும் என் மகளையும் நான் உயிரோட பார்த்திருக்க முடியாது. அது மட்டும் இல்லாமல் நீயோ வாக்கு கொடுத்திருக்கின்றாய்.
ஆமா,
உன் வாக்கு பொய்யாக கூடாது சாந்தி. எல்லாம் என் தலை எழுத்து.
போயிட்டு ஒரே ஒரு வார்த்தை மாப்பிள்ளைய பேசுவேன், மாப்பிள்ளைன்னு கூப்பிட்டான்.
ஓ அவனையா?
மாப்பிள்ளைன்னு கூப்பிடுங்க, என்னாச்சு? கூப்பிடுங்க மாப்பிள்ளை.
அவன் மூஞ்ச பாக்குறதுக்கே பிடிக்கலடி. அவனை போய் மாப்பிள்ளை.
இதப்ப நான் பொண்ணுதான் கட்டிட்டு போறான்.
நம்ம பொண்ணு இருக்கிற லட்சணம் என்ன, அந்த ஏழுனா
எங்க அதுக்கே குங்கும பூ சாப்பிட்டானா
குங்கும பூவா எப்படி அண்டாவில போட்டு கரைச்சு குடிச்சாரா?
குங்கத்தை காய்ச்சி விட்டு கேட்டு.
சரி, பேசுவதற்கு நேரம் இல்ல. மாப்பிள்ள
ஓ, எனக்கு ஒரு மிகம் பொறுப்பா அவன் இன்னும் போலவே.
உனக்கு ஒரு மகன் இருப்பா, உன்னை போல இருப்பானா? நீ பிறந்தது போதாதா இந்த லட்சணம்? உன்னை உனக்கு ஒரு மகன் பிறந்த அதை மாதிரி நான் கன்றாவி நாங்க பாக்கணுமா?
பாடு பாடுமா பாடுமா
சரி, பேசுவதற்கு நேரம் இல்லை.
சரி சரி, வாங்க வாங்க, நேரமாச்சு.